Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நாங்கள் இருக்க வீடு கொஞ்சம் ட்ரபிளிங்காக இருக்குது. அதனால் வந்து புதுசாக ஒரு வீடு என் ஃப்ரெண்டு காட்டுற சொன்னால், அதனால் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போது என்னோடய அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா, நாங்கள் இருக்கிறதுலே அதை வந்து ஒரு எயிட் எயிட் பில்டிங்காக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு எயிட் பில்டிங் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு பாத்வே இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே நடந்து போயிட்டோன்னா அங்கே ஒரு எயிட் பில்டிங் தெரியுதா, அங்கே ஒரு எயிட் பில்டிங் இருக்கும். ஸோ இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் இருக்கிற இதில் வந்து ரெண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நாங்கள் கொடுக்குறோம். நம்ம இந்தியன் மணிக்கு, சாரி இங்கே வந்து டூ தௌசண்ட், ஸோ இந்தியன் மணிக்கு ஓகே டுவெண்ட்டி டூ மாதிரி வரும். அதோட மெயின்டெனன்ஸு, வாட்டர் பில்லு, கேஸு இதெல்லாம் சேர்ந்து எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்துடும். ஸோ அதனால் ஒரு டபுள் பெட்ரூம் மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி பார்க்கலான்னு ஒரு ஐடியா. ஸோ அதனால தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, சைனாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எவ்வளோ ரெண்ட் வாங்குறாங்க, டபுள் பெட்ரூம் எவ்வளோ, ட்ரிபிள் பெட்ரூம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க போகலாம். வாங்க அப்படியே போயிட்டு வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடுவோம். சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு பில்டிங்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பில்டிங் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பில்டிங். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு மழை வந்தால் மட்டும் தண்ணி தேங்குற மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் எடுத்திருக்காங்க. இது அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்க, ஏன்னு தெரில, ரொம்ப நாளாக க்ளீனே பண்ணல. இது வந்து மழை வந்தால் தேங்கும். இதில் மீனும் இருக்குது. ஸோ அதனால் அப்பப்போ மீனும் பிடிப்பாங்க. ஸோ என் ஃப்ரெண்டு தான் இந்த வீடை சஜஸ்ட் பண்ணியிருக்கா. ஸோ அவள் தான் காட்ட போகிறா. ஹாய். ஸோ அவள் தான் வரா, போயிட்டு பார்க்கலாம்.
好了，呃呃，我我发发信息给你。
Okay
对对对，的，发这个了。
okay.
இங்கே விடு. Go inside.
Hello hello，我以为你在哭。
<laughs>
அப்பா, எயிட்டீன் பில்டிங் வரல இருக்கு நம்ம பில்டிங்.
ஓ செவன்டீன் கொஞ்சம் கஷ்டம்தான்.
அது அம்மா சைக்கிளே வாங்கிட்டானா?
ஆ here.
நல்ல பில்டிங்கா இருக்கு. டூ.
ஸோ அவள் ஏதோ ராங் பாஸ்வேர்ட் போடுறாளா இல்லை அவள் ஃபிங்கர் இதாகலையான்னு தெரில, பண்ணிகிட்டே இருந்தா. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து எல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ இந்த பக்கம் ரெண்டு வீடு இருக்குது. இந்த சைடு வந்து ஜஸ்ட்டு லிஃப்ட்டு தான். அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு ஹோம், லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ரெண்டு ரெண்டு வீடு இருக்க மாதிரி இருக்குது. I think இது என்னோடய ஃப்ரெண்டோட வீடுன்னு நினைக்கிறேன். சைக்கிளை பார்த்தா தெரியுது, பட் எனக்கு அவள் வீட்டுக்கு போனதில்லை, ஜஸ்ட் வெளியே பார்த்து ஃப்ரெண்டு மட்டும்தான், அதனால் எனக்கு சரியாக தெரில.
哦，你好，呃，四栋四栋幺七幺七零四，这个就是昨天前天你发我那个密码，它是一次性的吗？
ஏய், இந்த பில்டிங்கோட வீடியோ இருக்கும் உச்சத்துல இருக்கும், உச்சத்துல இருக்கும்.
呃，我怎么打不开？我现在在门口。上次打开了呀，就现在就是另外一个客户，我再试一下，那我再试一下。
Hash star.
இதில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, அவள் வந்து மூணு நாலு தடவை ட்ரை பண்ணா, ஈவன் லேண்ட்லார்ட்டையும் பேசி பேசி பார்த்தா திறக்கவே இல்லை. பட் நான் ட்ரை பண்ணோன்னே ஓப்பன் ஆகிடுச்சு. பட் உள்ளே பார்த்தோன்னே ஹால் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது, நல்லா பெருசாக இருந்துச்சு. கிச்சன் கூட எப்பயுமே காமனாகவே சைனாவில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே கீழே கபோர்டோட நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் நான் பார்த்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் கழுவுறதுக்கு வெளியில் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சிங்க்கு கூட வந்து மிஷின் இருக்குது, வாஷிங் மிஷினு. ஆனால் இதில் ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர் காலத்தில் கண்டிப்பாக நம்மளால் இப்படி வெளியே நின்னெல்லாம் பாத்திரம்லாம் விளக்கவே முடியாது. நம்ம ஜன்னல் எதுவுமே திறக்க மாட்டோம். வீட்லேயே ஹால்லேயே வந்து ஹீட்டர் இருக்கு இல்லையா, ரூம் ஹீட்டர் போட்டு தான் நாங்கள் இருப்போம். ஸோ இது பாசிபிளா அப்படின்னு மொதல் ஒரு டவுட்டு எனக்கு. மற்றபடி பார்த்தா வீடெல்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. கிச்சன் வந்து இந்த சைஸில் தான் இருக்கும். எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் கிச்சன் இந்த சைஸில் தான் கிடைக்கும் இங்கே. கூடவே ஃப்ரிட்ஜும் வச்சுருந்தாங்க, டபுள் டோரு. ஸோ இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு வெளியே போகலாம். டைனிங்கும் பார்த்திங்கன்னா காம்பேக்டாக நல்லா நாலு பேர்னால் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ அந்த இடத்த வந்து கரெக்டாக ஆக்குப்பை பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த ஸ்க்ரீன் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அந்த வால் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி காலையில் எழுந்தோடனே வெளியே போனீங்கன்னா சுற்றி மழை. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா ஜங்ஷன், அங்கே வந்து மலைகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த ஷன் அப்படின்னு முடிஞ்சாலே மலைப்பகுதின்னு அர்த்தம் சைனீஸில். ஸோ ஃபுல்லாக பார்த்திங்களா வியூ பயங்கரமாக இருக்கும். ஆனால் காலையில் எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிது. ஆனால் வந்து இது பார்த்திங்கன்னா செவன்டீன்த்து ஃப்ளோர். நாங்கள் இப்போ இருக்கிற வீடு ஃபோர்த்து. ஏதாவது அவசரம்னா கூட டக்குன்னு ஓடி வந்துடலாம். அதனால் நான் ரொம்ப ஹைட் எப்பயும் எடுக்க மாட்டேன். சோஃபா நீட்டாக இருந்துச்சு, ரெக்ளைனர் சோஃபாலாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரிலாக்ஸாக உட்காரலாம். பெட்ரூம் மூணு பெட்ரூம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது ஒரு சின்ன பெட்ரூம். இதுலேயும் வுட் ஒர்க் தான் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக கபோர்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க, ஆனால் அந்த மாதிரி தெரியல. சைனா பொறுத்தவரையிலும் நீங்கள் ஏதாவது டேமேஜ் பண்ணிங்கன்னா ஈவன் ஒன் லேக் ஆனாலும் அதை வசூல் பண்ணாமல் நமக்கு விட மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அதே மாதிரி தான் ரெண்டல்லே அக்ரிமெண்ட்லேயே வந்து இரு நம்ம எப்படி எழுதி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் then இது இன்னொரு பெட்ரூம். இது வந்து சின்ன ஒரு கெஸ்ட் ரூம் மாதிரி தான். ஆனால் எல்லா ரூம்லேயுமே ஏசி இருக்கும். ஸோ இதுதான் மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூம். நல்ல கர்டன் போட்டு இங்கே கவர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து சைனாவில் நாலு பக்கம் வால் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. மூணு சைடு தான் வால் இருக்கும், ஒரு சைடு கண்ணாடி தான் இருக்கும். அதனால் எல்லா பக்கமுமே நல்ல வெளிச்சத்துக்கு நமக்கு பஞ்சமே இருக்காது. நாமளாக டார்க்னஸ் வேணுங்கிறதுக்காக இன்னொரு ஸ்க்ரீன் போட்டு க்ளோஸ் பண்ணால் தவிர. ஆனால் இந்த வீட்டில் எனக்கு பிடிக்காத இன்னொரு விஷயம்னு பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமுக்கும் சேர்த்து காமனாக ஒரே ஒரு டாய்லெட் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஈவன் ஏதோ ஒரு கெஸ்ட்டு வராங்க, ஏதோ நம்ம தங்க வைக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஒரே ஒரு பெட்ரூம் இருந்தால் அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறது எதுவுமே அது வந்து செட் ஆகாது. ஸோ எனக்கு இந்த வீட்டில் மூணு விஷயம் பிடிக்கல. பிடிச்ச விஷயம் நிறையா இருந்துச்சு. பட் பார்க்குறதுக்கு வந்து seventeenth floor first double door protection கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம சேஃப்டிக்கு பயமே இல்லை. இது வந்து ஷூஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு. இதுவும் மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ரேக் கொடுத்துருப்பாங்க. ஸோ வச்சுக்கலாம் நம்ம.
ஸோ ஹால் நல்லாயிருக்கு, கிச்சன் ஓகே. ஆனால் வெளியில் பாத்திரம் கழுவ கொடுத்துருக்காங்க. ஸோ அது போய் என்னால் வெளியே போயிட்டு கண்டிப்பாக குளிர்காலத்தில் பண்ணவே முடியாது, அது ஒரு விஷயம். அண்ட் then மூணு ரூமுக்கு ஒரே ஒரு டாய்லெட், அதுவும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. மற்றபடி வீடு நல்லாயிருக்கு. ரெண்ட்டு பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரடு, அதாவது ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அது கூட நமக்கு இன்னும் தனியாக வந்து மெயின்டெனன்ஸ் வரும். கரண்ட் பில் இருக்குது, கேஸ் பில் இருக்குது, வாட்டர் பில் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் மாதிரி வரும். இதுவே நீங்கள் சிட்டியில் இந்த வீடு எடுத்திங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் வரும் நம்ம மணிக்கு. நாங்கள் இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு வில்லேஜ் தான், அதனால் இங்கே இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. வித் திங்ஸோட ஃபர்னிச்சரோடு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ டாய்லெட்டும் ஓகே, க்ளீனாக தான் இருக்குது. நம்ம கேட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவும் க்ளீன் பண்ணியும் தருவாங்க. எனக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது, காலையில் எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒன்று பார்க்கலாம் அப்படின்றது தான். ஸோ ஃபைனலி நான் இந்த வீட்டுக்கு நோ தான் சொன்னேன். Because எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில இது இருக்கணும், அது இல்லை. பால்கனியும் நல்லா இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நான் நோ சொல்லிட்டேன். சரி நெக்ஸ்ட்டு வீடு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
哦，东南东北，这边是北，上北下南，左西右东，
Ah okay okay okay. Ah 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 okay okay okay.
北那是北。
இதெல்லாம் தாண்டி இது வந்து சவுத் ஃபேஸிங்காக இருக்குது. அது ஒரு எனக்கு பிடிக்கல. ஏன்னா எங்களுக்கு south Facing எப்பயுமே செட் ஆகாது.
Okay, let's go. Hurry and Jay, come on, let's go. That's not ours. Hurry.
So கிளம்பிட்டு வந்தாச்சு. சரி வேறு ஏதாவது வீடு இருந்தால் சொல்கிறா, சொன்னால் போய் பார்க்கலாம் அப்படின்ற பிளானோட வீட்டுக்கு திரும்ப வந்தாச்சு. I hope சைனாவை சுற்றி பார்த்துருப்பீங்க. See you in next video.